Hi everyone, welcome to Anandha Villas life style. இன்றைக்கி நான் சிம்பிளாக குயிக்காக கோதுமை ரொட்டி தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோதுமை ரொட்டி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பொடி பொடியாக சாப் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாவும் சாப் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. வேணுங்கிற அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், பிசைஞ்சிக்கலாம். நல்லா தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா ஓரளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. கொத்தமல்லியோட கருவேப்பிலை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க மாவை. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம், பச்சை மிளகா, தண்ணி, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல்லுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மாவை நல்லா கையை தண்ணியில் இது பண்ணிக்கோங்க, நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இப்படி ஒரு ரா ஒரு பால் மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ நல்லா தட்டிக்கோங்க கல்லை வச்சு. கொஞ்சம் தண்ணி தண்ணி வேணால் தொட்டுக்கோங்க. தண்ணியில் கையை நனைச்சி நனைச்சி தட்டி விட்டுருங்க. வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுட சுட கோதுமை ரொட்டி ரெடிங்க. தண்ணி தொட்டு நல்லா ரவுண்டாக தட்டிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி தொக்கு வச்சு சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.